இது ரொம்ப நல்ல பயிற்சியும் கூட. விந்து காத்தல் பயிற்சி அப்படிங்கிறது இந்த காலத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு ஒரு நபருக்குமே தேவையான பயிற்சியுமே கூட. இந்த தமிழ்நாட்டுல சித்தர்கள் பல இடங்கள்ல வாழ்ந்து ஜீவசமாதி ஆகியிருக்காங்க. அதுல ரொம்ப குறிப்பா திருமூலர், ராமதேவர், அகத்தியர், கொங்கணர், பாம்பாட்டி சங்கரன், போகர், பதஞ்சலி, தன்வந்திரி, குதம்பை சித்தர், இப்படி பல சித்தர்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. உடம்புல நோயே இல்லாம வாழ முடியும். நோய் இல்லாம வாழணும் அப்படின்னா உடம்புல பிராணன் பெருகி கிடக்கணும். உடம்புல பிராணன் பெருகி கிடந்தா தான் நோய் இல்லாம வாழ முடியும். இல்லைன்னா திரும்ப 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 ஆணுக்கோ பெண்ணுக்கோ வியாதிகள் வந்துகிட்டே இருக்கும். எந்த வியாதியுமே இல்லாம இருக்கணுமா? அதுக்கு நமக்கு தேவையானது பிராணன். பிராணன் அப்படின்னா உயிர் சக்தி. உயிர் சக்தி நமக்கு வேணும். உயிர் சக்தி இருந்தா தான் நாம் வியாதி இல்லாம இருக்க முடியும். தேகத்துல மிகச்சிறப்பான அற்புதங்களை உணர முடியும். அப்ப அதுக்கு உடம்புல நல்ல ரத்தம் வேணும். அதுக்கான வழிமுறைகளை நிறைய சித்தர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. நோய் இல்லாமல் உடம்பை பேணி காப்பதற்கு சித்தர்கள் பல வழிமுறை கொடுத்திருக்காங்க. அதுல மிக முக்கியமானதுதான் மூச்சு பயிற்சி. இந்த விந்து காத்தல் பயிற்சியில மிக முக்கியமானது மூச்சு பயிற்சி. மூச்சை உள்ளடக்கி ஆயுள் காலத்தை பெருக்கக்கூடிய அற்புதமான வழி. காயக்கல்பம் பண்ண முடியும் உடம்ப. அதுக்கு சில மூலிகைகள் இருக்கு, தாது பொருட்கள் இருக்கு. சில சித்த மருத்துவர்கள் அதுக்கெல்லாம் ரசம் பண்ணி சில மருந்துகள்லாம் கூட தயார் பண்ணி எல்லாம் கொடுப்பாங்க. முதுமை வராமல் காக்க முடியும், தடுக்க முடியும். முதுமை அப்படிங்கிறது உங்களை நெருங்காம நீங்க பாதுகாத்துக்கலாம். இந்த முதுமைன்னு சொல்லும் போது என்ன சொல்றாங்க நிறைய பேரு, இப்ப வயது பக்குவம் ஆகும் பொழுது உங்களுடைய உடம்புங்கிறது என்ன ஆகும் அப்படின்னா, நீங்க சாப்பிடக்கூடிய புளி, உப்பு, நிறைய பொருட்கள் நீங்க சாப்பிடுவீங்க. சாப்பிட சாப்பிட என்ன ஆகும்னா அது உடம்பு வளர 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 வளர, இப்ப மரம் எப்படி வளருது, ஒரு 100 வருஷம் 200 வருஷம் வளரும், அப்புறம் அதுவாகவே பட்டு போயிடும். அந்த மாதிரி மனிதனுடைய உடம்பு இப்படி வளரும் போகும். இளமைங்கிறது என்னன்னா மன இளமை. மன இளமை. இப்ப உடம்பை இளமையா வச்சுக்கணும் அப்படின்னா குறிப்பிட்ட காலங்கள் வச்சுக்க முடியும். குறிப்பிட்ட காலங்கள் நீங்க உடம்பை இளமையா வச்சுக்க முடியும். இப்போ இஞ்சி இருக்கு பாருங்க, சின்ன சின்ன துண்டுகளா நறுக்கி தேன்ல ஒரு மாசம் ஊற போட்டு அதை சாப்பிட்டு சாப்பிட்டு இளமையோடு வாழ்ந்ததாக தேரன் அப்படிங்கிறவர் வாழ்ந்ததா சொல்றாங்க. இப்ப பிரணயாமம் அப்படிங்கிற மூச்சு பயிற்சியை தினசரி ஒரு 20 நிமிஷமாவது நீங்க செஞ்சு பழகுனீங்க அப்படின்னு சொன்னா எந்த விதமான நோய்களும் அணுகாம நீங்க வாழ முடியும். நம்மளுடைய காற்றை பிடிச்சா போதும். நான் அடிக்கடி உங்க எல்லாருக்கும் சொல்லுவேன், அதிகாலையில எழுந்திருக்கணும், 4:30 மணிக்கு எந்திரிக்கணும், விடிவெள்ளி போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவேன். அதிகாலையில் எழுந்தால் அன்றைய நாளையில என்னென்ன சிக்கல் இருக்கோ அத்தனை சிக்கலுமே தானாவே விலகி போகுமா. காலைல சீக்கிரம் எந்திரிச்சாக்க அன்றைக்கு வரக்கூடிய நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையும் திறமையா சமாளிக்க முடியுமா? அதிகாலையில எவர் ஒருவர் விழிக்கிறார்களோ அவர்கள் சாப்பிடக்கூடிய உணவுகளினுடைய சத்துக்கள் உடம்புல அப்படியே போய் சேரணும் அப்படின்னு நான் சொல்லல.
நார்த் வெஸ்டர்ன் யூனிவர்சிட்டி அப்படின்னு ஒரு யூனிவர்சிட்டியில நடந்த ஆய்வுலே சொல்லுகிறார்கள். இதை பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி சித்தர்கள் சொல்லிட்டாங்க. சித்தர்கள் சொன்னதை அவங்க ஆராய்ச்சி பண்ணி நார்த்தன் யூனிவர்சிட்டியில சொல்றாங்க. அதிகாலையில 4ல இருந்து 5 மணிக்குள்ள எந்திரிக்கணும். மனம் தெளிவடையும், உடம்பில ஆற்றல் பெருகும். எந்த காலத்திலும் அவர்கள் சாதனை மனிதனாக மட்டுமே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். மலச்சிக்கல் அப்படிங்கிற வியாதி வரவே வராது காலையில சீக்கிரம் எந்திரிச்சாங்க. சிறுகுடலுக்கு அற்புதமாக அந்த நேரத்துல அந்த காலையில 4 to 5 டயத்துல சரியான வேலை கொடுக்க முடியும். சிறுகுடல், பெருங்குடல். பெருங்குடல்ங்கிறது 5 to 7 வேலை செய்யும். மலம் தானாக நீங்கி போகும். 5 to 7ல மலம் இலகுவா வெளியில போகும். மலம் சிறுநீர் இது ரெண்டையும் அடக்கக்கூடாது. இன்றைய தேதியிலே எழுந்திருக்கக்கூடியவர்கள் காலையிலே சிறுநீர் உங்களுடைய சிறுநீர் பையில முட்டிய பிறகுதான் நீங்க எந்திரிக்கிறீங்க, அல்லது மலம் வரக்கூடிய ஃபீலிங் வந்த பிறகுதான் எந்திரிக்கிறீங்க. இயல்பாக காலையில தூக்கம் கலைஞ்சு எந்திரிக்கிறவங்க ரொம்ப ரொம்ப குறைவு. காலையில எந்திரிக்கிறது எப்படி எந்திரிக்கிறாங்கன்னா, யூரின் முட்டிரும், டேங்குல யூரின் போற மாதிரி இருக்கும், அப்ப எந்திரிப்பாங்க. இல்லைன்னா மலத்துக்கே எந்திரிக்கிறாங்க. இல்ல ஃபேனு ஏசியில படுத்துங்கணுங்க என்னன்னா ஒரு மாதிரி ஒரு எரிச்சல் உருவானது பிறகு எந்திரிப்பாங்க. மூச்சு விட தொந்தரவு உருவான பிறகு எந்திரிப்பாங்க. இப்படியா எந்திரிக்கிறது? இரவு படுத்தமா சுகமா தூங்கணுமா காலைல எந்திரிச்சமான்னு இல்லை. அப்புறம் எங்கேருந்து விந்து காத்தல் ஆகும் உங்களுக்கு? மலமும் சிறுநீரும் அடக்கி வைத்தால் கீழே வாயு உருவாகும். கீழ்வாயுன்னு பேரு இதுக்கு. சிறுநீர்ல எரிச்சல் உருவாகும், வயிற்றுல உப்பசம் உருவாகும், நிறைய உபாதைகள் உருவாகும். அப்ப ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஜீவத்தாதுல பிரச்சனைகள் கட்டாயம் உருவாகியே தீரும். சாப்பிடக்கூடிய உணவை குறைக்கணும். சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறது, சாப்பிட்டே இருக்கிறது. 1.5 மணி நேரத்துக்கு ஒரு தடவையோ 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவையோ ஒரு மனிதன் என்பவன் சிறுநீர் போகணும். சிறுநீரை அடக்கி பழகுகிறீர்கள். இரவுல மாலை நேரத்துல அத்திப்பழமோ அல்லது உலர்ந்த திராட்சைகளோ இதெல்லாம் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. குளிக்கிறதுங்கிறது காலையில குளிக்கணும். விந்து காத்தல் பயிற்சி அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி, மன சிந்தனையை மாற்றி, மன அமைப்பை மாற்றக்கூடிய பயிற்சி. ஜூலை மாதம் மிகச்சிறப்பா 9ஆம் தேதி சனிக்கிழமை மதுரையில நடக்க போகுது பயிற்சி. இது மிக மிக முக்கியமா ஆண்களுக்கு பயனுள்ள பயிற்சி. ஒவ்வொரு ஆணும் கத்துக்கொள்ளணும். தனக்கிட்ட ஈர்ப்பு சக்தி இல்லைன்னு சில ஆண்கள் நினைக்கிறாங்க. ஏன் ஈர்ப்பு சக்தி இல்லை? அந்த ஈர்ப்பு சக்திக்கான காந்த சக்தி உங்கள்கிட்ட இல்லை. உங்களுடைய ஜீவ காந்தம், அற்புத காந்தம், அடிப்படை காந்தம் என்ன உங்க உடம்புல? விந்து சக்தி. விந்து என்பது நீங்கள் மீண்டும் மீண்டும் கொல கொலவென்று உருவாகக்கூடிய ஒரு திரவத்தை, தயிர் போன்ற ஒரு திரவத்தை மட்டுமே நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
அந்த திரவம் என்பது அது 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 ஒரு சக்தியினுடைய வெளிப்பாடு. இப்ப தண்ணி இருக்குல்லங்க, தண்ணியை குடிச்சா தண்ணியில ஏதோ ஒரு எனர்ஜி இருக்குல்ல, பொட்டாசியம் இருக்கு, மண் சத்துக்கள், நுண் சத்துக்கள், நுண்ணுயிரிகள் அந்த தண்ணியில இருக்குல்லங்க. தண்ணியை குடிச்சிட்டோம், அதுல உள்ள சத்துக்கள் போதில்ல. தண்ணின்னா பாக்குறது தண்ணியா, அதுல உள்ள சத்து விஷயமா? அதே போல விந்து என்பது நீங்கள் பார்ப்பது கொல கொலன்னு கெட்டி திரவத்தை ஒன்று பார்க்கிறீர்கள். அந்த திரவத்துல ஒரு எனர்ஜி இருக்கு பாத்தீங்களா, அதுல ஒரு பிராணன் இருக்கு பாத்தீங்களா. அந்த பிராணனை தேவையில்லாமல் நீங்கள் செலவு செய்கிறீர்கள். அந்த பிராண சக்தியை நீங்கள் பயன்படுத்துவதில்லை. விந்து சக்தியை சொந்த சக்தியாக மாற்றுவது எப்படி அப்படிங்கிறத கத்துக்கிறது விந்து காத்தல் பயிற்சி. விந்து தினசரி விட்டு கொண்டிருக்கிறார்கள் சில ஆண்கள், சீக்கிரமா சக்கரவியாதி வந்துடும். தினசரி உடம்புல இருந்து வெளியே விட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒன்று தானாக இன்பம் செய்து விந்தை வெளியே எடுக்கிறார்கள், அல்லது மனைவியோடு சேர்ந்து சம்போகம் செய்து விந்தை வெளியாக்குகிறார்கள். கட்டாயம் சக்கரவியாதி வந்துருக்கு. இப்ப காலையில எந்திரிச்சு உடம்ப குளிச்சோம்னா, குளித்தல் அப்படிங்கிறதுக்கே பேர் என்னன்னா குளிர்வித்தல். உடம்பை குளிர்வித்தலுக்கு பேர் தான் குளித்தல். காலைல எந்திரிச்சு சூரிய உதயத்துக்கு முன்னாடி குளிச்சோம்னா அதுக்கு பேரு தங்க குளியல். ஒரு 6 மணி 6:30 மணிக்கு குளிச்சோம்னா அதுக்கு பேரு வெள்ளி குளியல். அதுக்கப்புறம் குளிக்கிறது எல்லாமே எருமை பன்னி மாதிரி குளிக்கிற குளியல். அதுக்கப்புறம் குளிச்சா என்ன, குளிக்காம இருந்தா என்ன? காலையில எந்திரிச்சு உடலை குளிர்வித்தால் நல்ல விதமான பசி உருவாகும், நோய்கள் நீங்கி போகும். பெண்கள் மஞ்சள் தேய்த்து தினசரி குளித்தால் அவர்கள் உடம்பிலே கற்றாழை நாற்றம் இருக்காது, வியர்வை நாற்றம் இருக்காது, முகத்திலே ஏற்படக்கூடிய நோய்கள் எந்த நோய்களும் வராது. காலை குளிக்கின் கடும்பசி நோய் போம் அப்படின்னு சித்தர்கள் சொன்னாங்க. பஞ்சகற்ப விதிப்படி நீங்கள் குளித்தால் எந்த விதமான வியாதியும் வராது. அற்புதமா இருக்க முடியும், மிகச் சிறப்பா இருக்க முடியும். கடுக்கா தோல் எடுத்து, நெல்லிக்காய் நடுவில் இருக்கக்கூடிய பருப்பு எடுத்து, மிளகு எடுத்து, இதெல்லாம் பசும்பால்ல விட்டு சேர்த்து நல்லா அரைச்சு, அரைச்சதை எடுத்து, அல்லது தேங்காய் பால்ல அரைக்கணும் அல்லது பசும்பால்ல விட்டு அரைக்கணும், அரைச்சதை எடுத்து தலையில தேய்ச்சு முழுகி வந்தால், தலைமுழுகி வந்தீங்கன்னா, தலை தேய்ச்சு குளிச்சு வந்தீங்க அப்படின்னா எந்த விதமான நோயும் ஒரு பெண்ணுக்கு வரவே வராது. குளிக்கிறதுக்கு சோப்பு யூஸ் பண்றதுனால என்ன பயன் இருக்கு? ஒரு பிரயோஜனமும் இல்லை. உங்களுடைய ஸ்கின் கெட்டு போறதா, கெட்டுதான் போகுது, ஸ்கின்னு தான் கெட்டு போகுது. இயல்புக்கு மாறாக வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். நலங்கு மாவு பூசி குளிங்க, பாசிப்பயிறு பூசி குளிங்க, வெட்டி வேறு பூசி குளிங்க, வெட்டி வேற பொடி எடுத்து வச்சுக்கிறலாம், சந்தனம் பூசி குளிங்க, சோரக்கிழங்கு இல்ல இது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் கலந்து வச்சு பூசி குளிங்க. மேனி பல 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 பலன்னு இருக்குமே, சருமம் அருமையா இருக்குமே. இப்ப சருமத்தை கருமமான வச்சிருக்கிறீங்க ஏன்? எவ்வளவு ஒரு சரும நோய்கள் இருக்கு இப்ப உங்களுக்கு. சோப்புகள் பயன்படுத்தக்கூடாது. நலங்கு மாவு பயன்படுத்தி அற்புதமா குளிக்கணும், அற்புதமா குளிக்கணும். நலுங்கு மாவு வந்து கடைகளை கேட்டாலே கிடைக்கும்.
சமையல் உணவில அதீத பழக்கம் இருக்கக்கூடியவர்கள், தினசரி சமையல் உணவை மட்டும் உண்ணக்கூடியவர்கள் எண்ணெய் தேய்ச்சி தலைமுழுகி வரணும் இல்ல? பஞ்சேந்திரியங்களுக்கு பலம் கிடைக்குமே, தெளிவு கிடைக்குமே, சிரசு நல்லா இருக்குமே, முழங்காலுக்கு வலிமை கிடைக்குமே, ரோம வளர்ச்சி நல்லா இருக்குமே, நல்ல இயல்பா இனிமையா அற்புதமாக தூக்கம் கிடைக்குமே. சிறந்த மருந்து இல்லை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது. எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும் போது வெந்நீர்ல குளிக்கணுமே, பகல்ல தூக்கம் கூடாது, அன்னைக்கு வெயில்ல போயிடக்கூடாது, ரொம்ப அதிகமான வெயில்ல போகக்கூடாது. எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு அன்னைக்கு உடலுறவு வச்சுக்க கூடாது. உண்ணக்கூடிய பழக்கம் இருக்கக்கூடியவர்கள், சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்கக்கூடியவர்கள், அதாவது சமையல் உணவை நோக்கமாக வைத்திருக்கக்கூடியவர்களுக்கு எண்ணெய் குளியல் அவசியம். இயற்கை உணவுல இருக்கக்கூடியவங்களுக்கு எண்ணெய் குளியல் அவ்வளவு பெரிய இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஆல்ரெடி உடம்பு கூலிங்கா தான் இருக்கும். அருந்தியது அற்றது உணின். வள்ளுவர் சொன்னார்ல, ஒரு உணவு உண்ட பிறகு அது செரித்த பிறகு அதுக்கடுத்த உணவை சாப்பிடணும். நீங்க எப்ப பார்த்தாலும் உணவை உள்ள லோட் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா எங்கேருந்து விந்து உற்பத்தி ஆகும்? விந்து சக்தியை சொந்த சக்தியை எப்படி மாற்ற முடியும்? மனைவியோட கூடி சம்போகம் எப்படி பண்ண முடியும்? ஒரு பெண்ணுக்கு உடலுறவு நடக்கும்போது அந்த உடலுறவு நேரத்துல ஒரு பெண்ணுக்கு எந்த விதமான உணர்ச்சியும் இல்லாமல் இருக்கிறாள் என்றால், அந்த ஆணினுடைய விந்து அவளுடைய யோனி குழாயிலே பாயும் பொழுது அவளுக்கு எந்த உணர்வும் தெரியலன்னா அந்த அம்மா மூக்கு முட்டை தின்னுட்டு வயிறை முட்டிக்கிட்டு படுத்து கிடக்குன்னு அர்த்தம். நல்லா தின்னுட்டு கிடக்குன்னு அர்த்தம். தின்னுட்டு தொந்தி குடல் வெடிக்கிற அளவுக்கு படுத்து கிடக்குது அம்மா. அப்ப சாப்பாடு நிறைய சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாக்க அங்க எந்த விதமான உணர்வுகளுமே வேலை செய்யாது, வாழ்க்கை சிறக்காது, நல்லா இருக்காது. இதெல்லாம் சொன்னா சில பேருக்கு என்ன ஆகுது, கோபம் வருதா? அது எப்படி எங்களை குறை சொன்னீங்க அப்படின்னு. சாப்பிடவே கூடாதா? அட சாப்பிடுங்க, உங்களை யாரு வேணாம்னா. அதுக்குன்னு ஒரு முறை இருக்கா இல்லையா? உங்க உடம்புல செரிமானம் ஆவதற்கு தகுந்த ஒரு நேரம்னு ஒண்ணு இருக்கு. எவ்வளவு சாப்பிட்டா செரிமானம் ஆகும்னு உங்களுக்கு தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி சாப்பிடணுமா இல்லையா? தேவையில்லாம எப்ப பார்த்தாலும் நிறைய சாப்பிட்டு மலத்தை உருவாக்கிக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்க சாப்பிடுற சாப்பாடு மலத்தை உருவாக்கி கொண்டே இருக்கும், நீர்க்கழிவுகளை உருவாக்கி கொண்டே இருக்கும். உடம்புக்கு திரும்ப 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 செரிமானத்தை உருவாக்கி அந்த உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய இன்ஜினை வேலை செய்ய வச்சுக்கிட்டே இருக்கும். இப்படி வேலை செய்ய வச்சுக்கிட்டே இருந்தா ஆண்கள் பெண்களுக்கு ஜீவ சத்து ஜீவ சொத்தை பாதுகாப்பது எப்படி? உடம்பை எப்பயுமே நீங்க மின்சார சுடுகாடு மாதிரி எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு பொருளை போட்டு எரிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா, பணத்தை போட்டு எரிக்கிற மாதிரி கண்ட கண்ட கோழி ஆடு மாடு எல்லாத்தையும் கண்ட கழுதையும் அள்ளி வயிற்றுல போட்டு எப்ப பார்த்தாலும் எரிச்சுக்கிட்டே மின்சார சுடுகாடு மாதிரி உங்க வயிற்ற வச்சிருந்தீங்கன்னா எவ்வளவு பெரிய கோளாறு, தப்பு தானே அது. 5 நாள் 6 நாள் பழசான உணவெல்லாம் எடுத்து அந்த ஒரு பொணப்பெட்டி ஒண்ணு வச்சு குளிர்பதன பெட்டியை ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு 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 திரும்ப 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 ஒரு மாசமா ஒரே மாவை நாத்தம் பிடிச்ச மாவை திரும்ப திரும்ப தோசை ஊத்தி திங்கிறீங்களே, அந்த உணவுல எவ்வளவு நச்சுத்தன்மை சேர்ந்து உடம்புல ரத்த அழுத்தம் உருவாகி அதிக கொழுப்பு வந்து உடம்பு பருமன் உருவாகிறது எதுக்கு? நீங்க ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடக்கூடிய எல்லா உணவுகள்னாலையும் உங்களுக்கு பிரச்சனை உருவாகிட்டே இருக்கும்.
எவ்வளவு பெரிய கொடுமை பண்றீங்க தெரியுமா? சில பேர் தப்பு தப்பா சாப்பிட்டு வாழ்றீங்கல்ல, அதனால இந்த விந்து காத்தல் பயிற்சியை பத்தி நான் சொல்லும் போதே கூட நிறைய பேருக்கு விளங்கவும் மாட்டேங்குது, விளங்கவும் முடியல. ஏன்னா உடம்புல அணுக்கள் குறைபாட்டுல அவங்க இருக்காங்களா, மன குறைபாட்டுல இருக்கிறாங்களா, நொந்து போயிருக்காங்களா, அவங்கள்ட்ட போய் விந்தை காப்பாத்தலாம் அப்படின்னா அதை எப்படியா காப்பாற்ற முடியும்னு சண்டைக்கு வராங்க. எங்க விளங்கிக்கணுங்க, புரிஞ்சுக்கணுங்க, முதல்ல விளக்கத்தை கேட்டுக்கணுங்க, முதல்ல பயிற்சிகளை பண்ணணுங்க. பண்ணும்போதாங்க அது சரி வரும். பஞ்சபூத சக்தியை பஞ்சபூதத்தில் இருக்கக்கூடிய சத்துக்களை உறிஞ்சி உடம்புக்குள்ள எடுத்து விடணுங்க. உடனே பஞ்சபூத சத்துக்களை எடுத்து உடம்புல உருவி விட முடியும்னா அது எப்படி பஞ்சபூத சத்துக்களை உறிஞ்ச முடியும்? ஸ்ட்ரா போட்டு உறிஞ்ச முடியுமா? அட கிறுக்கா. பஞ்சபூதங்கிறது காற்று. காற்றை எப்படி இந்த நாசி துவாரத்திலே சுவாசித்து அந்த மூச்சினுடைய அளவை காற்றின் மூலமாக எப்படி அற்புதம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் சொன்னதானே உங்களுக்கு கேட்க மாட்டேங்குது காதுல. ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியா, அதுக்கு மேல கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியா, எந்த யூனிவர்சிட்டி வேணும்? ரஷ்யாவில யூனிவர்சிட்டி வேணுமா, அமெரிக்காவில வேணுமா? எல்லா யூனிவர்சிட்டியும் ஆராய்ச்சி பண்ணி சொல்லிட்டாங்க. தண்ணீரை சரியாக பருக, பஞ்சபூதம்னாக்க ஏதோ ஒண்ணு இல்ல, தண்ணி தான் பஞ்சபூதம். பஞ்சபூதத்துல ஒண்ணு தண்ணி, காத்து, சூரிய வெளிச்ச வெப்பம், நாம வேலை செய்யறதுனால நமக்கு உருவாகக்கூடிய வெப்பம், இதுதான் பஞ்சபூதம். பஞ்சபூதம்னா ஏதோ ஒண்ணா. நாம சாப்பிடக்கூடிய சாப்பாடு தான் நிலம். அந்த சாப்பாட்டுல இருந்து சில சத்துக்கள் நமக்கு கிடைக்கும், விந்து சக்தியாக ஆதார சக்தியாக மாறும். நிறைய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தெரியவில்லை, பெண்களுக்கு உடலிலே உணர்வு என்பது மிக அற்புதமாக இருக்கும். அவர்கள் காமத்திலே மிகச்சிறப்பாக சிறந்து விளங்குவார்கள். ஆண்கள் நிறைய பேர் காமத்துல இன்பம் கிடைக்காம இருக்கிறாங்களே, என்ன காரணம் தெரியுமா? உங்க உடம்புல விந்து ஊற்றெடுக்கவில்லை, உங்கள் உடம்பில் விந்து தங்கவில்லை, உங்கள் உடம்பில விந்து ஆற்றலை நீங்கள் பயன்படுத்தவில்லை. எந்த அளவுக்கு உங்களுடைய உடலில் விந்து என்பது தேங்கி இருக்கிறதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு உங்களுடைய திருமண வாழ்க்கையிலும் நிறைய ஆனந்தம் இருக்கும், ஆன்மீக வாழ்க்கையிலும் நிறைய ஆனந்தம் இருக்கும். எந்த நேரம் பார்த்தாலும் மெழுகுவர்த்தி உருக்கும் போது உருகி ஒழுகி ஓடும் பார்த்தீங்களா, ஆயில் மாதிரி அப்படி அந்த மெழுகு வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய உடம்பில ஜீவச்சத்து நிற்காமல் ஓடிக்கிட்டே இருந்துச்சுன்னா சிம்பிள், வாட்டர் டேங்க்ல தண்ணி ஏத்துறீங்க, ஒரு பக்கம் ஒழுகிக்கிட்டே இருக்கு, என்ன ஆகும்? தண்ணி சேவிங்ல இருக்குமா வாட்டர் டேங்க்ல? அந்த பிரஷர் அழுத்தம் கிடைக்குமா நமக்கு? அழுத்தம் கிடைக்காது. வாட்டர் டேங்க்ல ஃபுல்லா தண்ணி இருக்கு, பைப் ஓபன் பண்றீங்க, பிரஷர்ல வரும் தண்ணி. இப்ப தண்ணி வந்து ஒரு பக்கம் ஏத்திக்கிட்டு இருக்கோம், இன்னொரு பக்கம் அப்படியே தண்ணி வடிஞ்சு போயிட்டே இருக்கு. எல்லா தண்ணியும் இன்னொரு பக்கம் ஒரு பெரிய பைப் போட்டு இல்ல ஒரு பெரிய விரிசல் விழுந்து போயிட்டே இருக்கு தண்ணி டேங்க்ல இருந்து. இப்ப பிரஷர்ல தண்ணி வெளில வருமா? வராது. அதே போல உங்களுடைய உடம்பில காமம் வந்து காமம் இருக்கு, ஆனா அந்த காமத்தை சரியாக பயன்படுத்தி ஒரு இணையரோடு இணைந்து மகிழ்ந்து அந்த உணர்வை எடுத்துக்கிறதுக்கு விந்து உங்களிடம் இல்லை. விந்து உங்களிடம் இருந்தால்தான் உங்களுக்கு காம இன்பம் என்பது கிடைக்கும். காம இன்பம் என்பது உங்களுக்கு கிடைத்து நீங்கள் அதிலே மகிழ்ந்தால்தான் இது போதும், இதுக்கு மேலே காமம் தேவையில்லை என்று காமத்திலிருந்து விடுதலை பெற்று யோக மார்க்கத்தை நோக்கி ஆன்மீகம் நோக்கி நீங்கள் முன்னேறுவீர்கள்.
இல்லைன்னா முன்னேற்றமே கிடைக்காது. இதை உங்களுக்கு சக்தியோட சொல்லித்தரக்கூடிய, இதுக்கு ஒரு மிகச்சிறந்த பயிற்சியை கொடுக்கக்கூடியதுதான் விந்து காத்தல் பயிற்சி. இப்ப விந்து காத்தல் பயிற்சிக்கு புக் பண்ணணும் அப்படின்னா யூடியூப்ல டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் பார்த்தா போதும், உடனே புக் பண்ணிக்கலாம். நேரடியாக பயிற்சியில வந்து கலந்துக்கலாம். ஜூலை மாதம் 9ஆம் தேதி மதுரையில நடக்கக்கூடிய பயிற்சி இது. ரொம்ப அற்புதம் கிடைக்கும்.